அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நீங்கள் இந்தியா மட்டுமல்ல, தமிழகம் மட்டுமல்ல, இதை தாண்டி உலகம் முழுவதும் இன்று இஸ்லாமியர்களுக்கு எதிராக பரப்பப்படக்கூடிய, பேசப்படக்கூடிய, முன்வைக்கப்படக்கூடிய வெறுப்பு பிரச்சாரங்களை இஸ்லாமிய சமூகமும் சரி, இஸ்லாமிய மார்க்கமும் சரி, அதை எவ்வாறு கையாள வேண்டும், எப்படி அவர்களுக்கு பதில் கொடுக்க வேண்டும், எது போன்ற விமர்சனங்களை அவர்கள் முன்வைக்கின்றார்கள், அந்த விமர்சனங்களுக்கான பதில்களை எவ்வாறு திருமறை குர்ஆன் சொல்லுகிறது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு அழகான தீர்வை சொல்லுகின்றார்கள். இப்படி பல செய்திகளை நாம் திருமறை குர்ஆனிலும் ஹதீஸிலும் பார்க்கத்தான் செய்கிறோம். நம் மீது வைக்கப்படக்கூடிய ஒவ்வொரு விமர்சனங்களுக்கும் நாம் அழகாகவும் தெளிவாகவும் ஆழமாகவும் பல நேரங்களில் அறிவியல் பூர்வமாகவும் இஸ்லாம் ஏன் உண்மையான மார்க்கம், இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்கள் ஏன் இன்றைய காலகட்டங்களுக்கு தேவையானது, இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டத்திட்டங்களை ஏன் இந்த உலகம் பின்பற்ற வேண்டும் என்ற பல்வேறு செய்திகளை, பல்வேறு விஷயங்களை நாம் என்று சொன்னால் நம்முடைய அறிவிலிருந்து இல்லை, நாம் ஒரு சாதாரண மனிதர்கள் தான். நமக்கென்று மிகப்பெரிய அறிவு கொடுக்கப்பட்டு அதன் மூலமாக இஸ்லாத்திற்காக நாம் வாதாடவில்லை. இந்த மார்க்கம் என்பது அல்லாஹ்வுடைய மார்க்கம், அல்லாஹ்விடம் ஒப்புக்கொள்ளப்பட்ட மார்க்கம் என்பது இஸ்லாமிய மார்க்கம் தான். ஆகவே கியாம நாள் வரை இஸ்லாத்திற்கு எதிராக என்னெல்லாம் கருத்துக்கள் முன்வைக்கப்படும், எது போன்ற விமர்சனங்கள் எல்லாம் மக்கள் எழுப்புவார்கள், அந்த விமர்சனங்களுக்கு, கருத்துக்களுக்கு, வெறுப்பு பிரச்சாரங்களுக்கு இஸ்லாமிய சமுதாயம் எப்படி பதிலளிக்க வேண்டும் என்று திருமறை குரானே பதிலை சொல்லுகிறது. நாம் என்னமோ இன்னைக்கு இந்த உலகத்தில் வாழக்கூடிய இஸ்லாமியர்களே அவர்களுக்கு கேட்கக்கூடிய கேள்விகளுக்கெல்லாம் பதிலை தயாரித்து சுயமாக சிந்தித்து அதன் மூலம் யாருக்கு நம்ம பதில் சொல்லலை. நாம் சொல்லக்கூடிய பதில்கள் அனைத்தும் திருமறை குரானில் உள்ளது, நபி மொழிகளில் உள்ளது. அதனுடைய அடிப்படையில் நாம் ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகுகிறோம். அப்படித்தான் இன்னைக்கு உலகத்தினுடைய ஒட்டுமொத்த வெறுப்பு பிரச்சாரங்களையும் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் ஒவ்வொரு தளங்களிலும் ஒவ்வொரு விதமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு சமூகமாக இஸ்லாமிய சமுதாயம் உருவாகி இருக்கிறது. நான் வாழக்கூடிய இந்தியா மட்டுமல்ல, இன்று இஸ்லாமிய நிலை என்ன? உலகத்தில் இஸ்லாமியர்கள் வசிக்காத நாடே இல்லை. உலகத்தில் உள்ள ஐநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நாடுகள் என்று சொல்லப்பட்டால் அந்த நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு நாடுகளிலும் இஸ்லாமியர்கள் வசிக்கின்றார்கள். இஸ்லாமிய மார்க்கம் பின்பற்றப்படுகிறது. இஸ்லாமியர்கள் தங்களுடைய வணக்க வழிபாடுகளை அங்கு நிறைவேற்றுகின்றார்கள். இஸ்லாமியர்கள் நோக்கி அங்கெல்லாம் கேள்வி எழுப்பப்படுகிறது. ஒவ்வொரு கொள்கையிலிருந்தும் ஒவ்வொரு கோட்பாட்டிலிருந்தும் இஸ்லாம் சொல்லக்கூடிய நிலை என்ன, இஸ்லாத்தினுடைய பார்வை என்ன, இஸ்லாத்தின் மீது இது மாதிரி விமர்சனம் இருக்கிறது, எல்லாற்றையும் முன்வைக்கிறான். அமெரிக்கால கேட்கிறான், ஐரோப்பால கேட்கிறான், ஆப்பிரிக்கால கேட்கிறான், சீனாவில கேட்கிறான், எல்லா பக்கமும், தமிழகத்துல மட்டுமல்ல உலகம் முழுவதும் இஸ்லாத்திற்கு எதிரான அந்த பிரச்சனைகளுக்கு சரியான தெளிவான பதில்களை திருமறை குரானில் இருந்து பல தளங்களில் எடுத்து சொல்கிறோம். அது முகநூல் வாயிலாக இருக்கலாம், இன்னும் பத்திரிகைகள் வாயிலாக இருக்கலாம், இது போன்ற தெருமுனை கூட்டங்கள் வாயிலாக இருக்கலாம், பொதுக்கூட்டங்கள் வாயிலாக இருக்கலாம். சாதனங்கள் மாறும், இடங்கள் மாறும், அந்த நிலைகள் மாறும், ஆனால் செய்தி ஒன்றுதான், பதில்கள் ஒன்றுதான். அல்லாஹ் சொன்ன அதே பதிலைத்தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக சொல்வார்களே ஒழிய அடிப்படை இஸ்லாத்தில் இருந்துதான். ஆக இஸ்லாத்தின் மீதான வெறுப்பு பிரச்சாரங்களை, இஸ்லாத்தின் மீதான பழி சொற்களை நான் ஒருபோதும் எதிர்கொள்ள தயங்கியதில்லை. இன்னைக்கு மட்டுமல்ல, ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பின்பாக நாம் இன்று நின்று பேசுகிறோமே, நாம் இன்னைக்கு மட்டுமல்ல, இஸ்லாம் என்னைக்கு இந்த பூமியில வந்ததோ, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று மக்காவில் இஸ்லாமிய பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்களோ அந்த காலத்திலிருந்து இஸ்லாத்தின் மீது பழி சொன்னார்கள். அந்த காலத்திலிருந்து இஸ்லாத்தின் மீது அவருடைய வெறுப்பை கக்கினார்கள். எல்லாத்துக்கும் பதில் சொன்னான். ஒரு கடவுள் ஏன் இருக்க வேண்டும்? திருமறை குர்ஆன் பதில் சொல்லுகிறது. ஏன் பல கடவுள்கள் இருக்க முடியாது? திருமறை குர்ஆன் பதில் சொல்லுகிறது. ஏன் அல்லாஹ்வால் படைப்பவர்களை வணங்கக்கூடாது? திருமறை குர்ஆன் பதில் சொல்லுகிறது. எதனால் இந்த முகம்மது தூதர்? திருமறை குர்ஆன் பதில் சொல்லுகிறது.